ரெண்டு கேள்வி இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து ஒன்று வந்து இப்போ மேத்யூ, மார்க், லூக், ஜான் இதில் இல்லாதது கொரிந்தியன்ஸ், தெசலோனியன்ஸ் அதில் இருந்தால் கூட நீங்கள் அக்செப்ட் பண்ணக்கூடாது, இதுதான் மெயின் அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம் ஆ ம் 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 அதாவது இதில் இருக்கும் அப்படி, அதாவது இல்லாததுன்னு கிடையாது, இருக்கும் இருக்கும்.
ம்
We have to find out.
இல்லை அப்படி நீங்கள் அப்படி சொன்னதுனால அப்போ இல்லாதது ஏதாவது இருக்கான்னு கேட்கணும்னு நினச்சா சரி ஓகே இருக்கும் அப்படின்னா சரியா?
ம் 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 எல்லாரும் இருக்குமா?
இல்லை நீங்கள் அப்படி சொன்ன
அப்படி இருக்காது. ஏன்னா எல்லாருமே அப்போஸ்தலர்கள் எல்லாரும், நாங்கள் அதுக்கான பேசிக் வசனம் தரேன். ஓகே, இப்போ அதை சொல்கிறேன்னா அந்த வசனம் தந்துருந்தேன். ஓகே, இது எந்த அடிப்படையில் சொல்கிறோம்?
இல்லை இருக்காதுன்னு சொன்ன உடனே அந்த கொஸ்டின் இன்வேலிட் ஆயிடுச்சு.
அந்த
சரியா? நீங்கள் அந்த
இப்போ இப்போ அதுக்கு அதுக்கான பேசிக் இதை சொல்கிறேன். ஏ ஏன் இருக்காதுன்னு சொல்கிறேன். ஓகே, ஏன் இருக்காது? நம்ம வாயினாலலாம் இங்கே க கிடையாது. இப்போ இருக்காதுன்னு சொன்னோன்னா அதுக்கு வசனம் சொல்கிறேன். யோவான் பதினாலாவது அதிகாரம், யோவான் பதினாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு. இதில் வந்து ஏசப்பா சொல்லிட்டாரு, அவர் வாயிலிருந்து வந்தது தான் நம்ம பின்பற்ற வேண்டிய வேதம். யோவான் பதினாறு ஆ இவ யோவான் பதினாலு, நான் உங்களுடன், யோவான் பதினாலு இருபத்தி அஞ்சுலேருந்து படிக்கிறேன். நான் உங்களுடனே தங்கியிருக்கையில் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். I spoke these words when I am with you. Okay, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். இப்போ இந்த ரெண்டு வசனத்தையும் நீங்கள் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா, இயேசு சொல்றாரு, நான் உங்களோடு இருக்கும்போது இவைகளை உங்களுக்கு சொன்னேன், எனக்கு பின்னால பரிசுத்தாவியானவர் வரப்போறாரு, அவர் என்ன பண்ணுவாராம்? உங்களுக்கு எல்லாத்தையும் போதிப்பார். எதை போதிப்பாராம்?
அவர் சொன்னதுலேருந்து
இயேசு சொன்னதை நினைப்பூட்டுவார், நினைப்பூட்டுவார். அப்போ இப்போ நீங்க கொரிந்தியர்ல தெசலோனிக்கியர்ல இயேசு சொல்லாத எது? அப்போ அப்போ கொரிந்தியர், இப்போ அப்போ ரோமர் ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர், தெசலோனிக்கர் எல்லாமே பிலிப்பியர், இதெல்லாம் என்ன அர்த்தம்? இவைகளெல்லாம் நினைப்பூட்டு, இவைகளெல்லாம் நினைப்பூட்டு. ஒரிஜினல் எது? இயேசு வாய் திறந்து பேசின வசனம். இயேசு வாய் திறந்து பேசின வசனம் தான் நம்ம பின்பற்ற வேண்டிய பைபிள். ஆவியானவர் கொடுக்கறது அவ்வளோ. வெளிப்படுத்துற விசேஷத்துல டைரக்டா இயேசப்பா மறுபடியும் வந்துட்டாரு, டைரக்டா வந்துட்டாரு. அது வரைக்கும் யூதா புஸ்தகம் வரைக்கும் இயேசு என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை என்ன பண்ணியிருக்காங்க? ஆம்பிளிஃபை பண்ணியிருக்காங்க. யாரு? சபை எல்லா அப்போஸ்தலர்களும் ஆம்பிளிஃபை பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இயேசு சொன்னதை என்ன பண்ணியிருக்காங்க? எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, நினைப்பூட்டு பண்ணியிருக்கிறாங்க. புதுசா எதுவுமே கொடுக்கறதுக்கு இங்க அதிகாரம் தரப்படலை. இது அவ்வளவு அப்போஸ்தலர்களும் ஆதி அந்த ஆதி சபையும் அப்படியே அதை பின்பற்றியிருக்காங்க. அதனாலதான் கான்பிடென்டா சொல்றேன், இயேசு சொல்லாததை அவங்க என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, சொல்லலை சொல்லலைன்னு சொல்றேன். இப்போ நீங்க அடுத்த இப்போ நான் ஆ, அடுத்த ஒரு வசனம்.
அப்போ ஒரு ஒரு வசனம் படிச்சார்.
இப்போ இதுக்கு இது உங்களுக்கு திருப்தி ஆயிடுச்சா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் அந்த நீங்கள் ஏற்கனவே அந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னதுனால நான் அதை கேட்டேன்.
திருப்தி ஆயிட்டா? ஆ
சரி, இப்போது கிரைஸ்ட் வந்து மேத்யூ மார்க் லூக் ஜானில் சொன்னதை தான் வந்து அப்போஸ்தலர்கள் இது பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்
எக்ஸ்ட்ரா இது, அதாவது மேத்யூ மார்க் லூக் ஜானில் சொன்னது இல்லாமல் வேறு எக்ஸ்ட்ரா எதுவும் இல்லை அப்படின்னு.
ம்
ஜான் சிக்ஸ்டீனில் அப்படியே நீங்கள் அப்படியே படிக்கும்போது ஜான் சிக்ஸ்டீன் டுவெல்ல இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது, அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள்.
ம் ஆ ஆ ம் எதிர் ஆ ம் ம் ம்
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார்.
ம்
அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகள், அதனால் அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்றார்.
கரெக்ட், இது தப்பே இல்லை. அதாவது வரப்போகிற காரியங்களை குறித்து அறிவிப்பார். ஆனா அது எல்லாமே பேஸ் எங்கிருந்து வரும்? இயேசு வாயிலிருந்து பேசின வசனங்கள்ல இருந்து எடுத்து வரும். அது இல்லாம வருது அப்படின்னா அது பரிசுத்தாவிலிருந்து வர்றது, அந்த இது இல்லை. இப்ப நீங்க கிளியரா சொல்லிட்டீங்க, இது ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் எல்லாமே அங்கிருந்து எடுத்து பேசுறாங்க. ஆவியானவர் கொடுத்த வசனம் சகரியா பனிரெண்டு ரெண்டுன்னு சொல்றது பூரம் இப்ப என்னாச்சு? இது எக்ஸ்க்ளூட் ஆயிடுச்சு, எக்ஸ்க்ளூட் ஆயிடுச்சு. அவர் என்ன சொல்றாரு? வர வரப்போகிற காரியங்களே சகல சத்தியத்துக்குள்ளுன்னா சத்தியம் எது? ஏசப்பா வசனம் யோவான் பதினாலு ஆறு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். அவர் அடுத்தது யோவான் ஒன்னாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்றாரு, ச சத்தியம் ச கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்து மூலமாய் உண்டாயின. யோவான் ஒன்னு பதினேழு, எப்படி எனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்து மூலமாய் உண்டாயின. அப்படின்னு அந்த சத்தியம்ங்கிற கான்செப்ட் எங்க கிடையாது? பழைய ஏற்பாட்டுல கிடையாது. யோவான் பதினேழு பதினேழு, இதெல்லாம் ரொம்ப வருஷம், பத்து வருஷத்துக்கு மேல பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமா, அவங்களுக்கு யாருக்கும் நிறைய பேருக்கு புரியல. யோவான் பதினேழு பதினேழு, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும் உமது வசனமே, உம்முடைய வசனமே சத்தியம். இப்போ கேட்டாங்க, அவரு தான் வசனமே சத்தியம்னா அப்ப பிதாவுடைய தானே? ஏசப்பா சொல்றாரு, ஏழு ஆல்மோஸ்ட் பத்து வசனத்துல சொல்றாரு, என் வசனம் என்னுடையதாராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதா இருக்கிறது. அத்தனை வசனம் குயிக்கா அந்த வசனங்களை பார்த்துருவோமா? இயேசு பேசின வசனங்கள் அத்தனையும் பிதாவினுடைய வசனங்கள். எடுத்துப்போம். யோவான் பதினாலு இருபத்தி நாலுல இருந்து ஆரம்பிப்போம். யோவான் பதினாலு இருபத்தி நாலு சொல்றாரு, யோவான், என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான், நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதா இருக்கிறது.
என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கைக்கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பின நான்
ஸோ ஃபர்ஸ்ட் அது சொல்ல போதும், நீங்கள் கேட்கிற வசனம் யோவான் பதினாலு இருபத்தி நாலு. வரிசையா ஒரு ஒரு வசனம் படிச்சிருவோம். இயேசு வாய் திறந்து பேசின அத்தனை வசனமும் யாருடைய வசனம்? பிதாவுடைய வசனம். ஓகே, இப்ப உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும் உமது வசனமே சத்தியம் சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு. அப்போ அப்ப பிதாவுடைய வசனம் தானே எப்ப சொல்றாரு? இயேசுவோட வசனம் தான் பிதாவுடைய வசனம். இதுல வசனங்களை அவ்வளோத்தையும் பார்க்க போறோம். அடுத்தது பழைய ஏற்பாட்டுல இருந்து இதுக்கு கன்ஃபர்மேஷன் பார்க்க போறோம். இதுக்கு கன்ஃபர்மேஷன் எங்க இருந்து பார்க்க போறோம்? பழைய ஏற்பாட்டுல இருந்து பார்க்க போறோம். உங்களுடைய இது கேள்வி எனக்கு இது வச்சுட்டு கிளீனா சொல்லி கொடுத்தோம். ஓகே, இப்போ பார்ப்போம். இப்போ அடுத்த வசனம் பார்ப்போம். யோவான் பனி யோவான் ஓகே பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்பது ஐம்பது. யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்பது நான் படிக்கணும். யோவான் பன்னிரெண்டு.
நான் சுயமாய் பேசவில்லை.
ஆ இந்த பிரதர் அங்கே இவங்களுக்கு கேட்காது, நானே பேசிடுவேன், நானே எடுத்துருந்தேன். யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஐம்பது. ஓகே, நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது என்ன என்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார். அவருடைய கட்டளை நித்திய ஜீவனாய் இருக்கிறது என்று அறிவேன். ஆகையால் நான் பேசுகிறவைகளை ஆகையால் நான் பேசுகிறவைகளை பிதா எனக்கு சொன்னபடியே பேசுகிறேன் என்றார். ஸோ ரெண்டாவது கன்ஃபர்மேஷன், பிதா சொன்னபடிதான் அவர் பேசியிருக்கிறார். மூணாவது எடுத்துப்போம். யோவான் பதினாலு பத்துல இருந்து எடுப்போம். யோவான் பதினாலு பத்துல சொல்றாரு, நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறது இல்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாயிருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். ஸோ இதுலையும் சொல்லிட்டார். யோவான் பதினாலு பத்துலையும் சொல்லிட்டார். யோவான் எட்டு இருபத்தி ஆறு. இது இது வந்து இதுல ஒரு வசனம் ஒரு வசனம் வந்து புரிஞ்சிருச்சுன்னா அவங்க சர்ச்சு போக மாட்டான். ஆமா, இப்போ அங்க போறாங்கன்னா இதுல ஒரு வசனம் கூட உங்களுக்கு புரியல. யோவான் எட்டாவது அதிகாரம் இருபத்தாறா? யோவான் எட்டு. ஆம், உங்களை உங்களை குறித்து பேசவும் நியாயம் தீர்க்கவும் எனக்கு அநேக காரியங்கள் உண்டு. என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர். அவர் அவருக்கு பேர் என்னமா? பிதாவுக்கு பேரு சத்தியம் உள்ளவர். இயேசுவுக்கு பேரு சத்தியம். ஆமா, இயேசுவோட வசனத்துக்கு பேரு சத்திய வசனம். நான் அவரிடத்தில் கேட்டவைகளையே உலகத்துக்கு சொல்கிறேன் என்றார். நான் அவரிடத்தில் கேட்டவைகளையே உலகத்துக்கு சொல்கிறேன் என்றார். சொல்லியாச்சா? இப்போ யோவான், ஆமா, யோவான் ஏழு பதினாறு ஒன்று உண்டு. ஏழு இருபத்தாறு ஏழு பதினாறு. யோவான் ஏழு பதினாறு. இயேசு இயேசு ஏழு பதினாறுல ஆ இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னுடைய உபதேசம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதா இருக்கிறது. ஆமா, யோவான் ஏழு இருபத்தி ஆறு ஏழு இருபத்தாறு இல்லையா? இல்லை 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 யோவான் ஏழு பதினாறு, சாரி, யோவான் ஏழு பதினாறு. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என் உபதேசம் என்னுடையதாராமல் என்னை அனுப்பின பிதாவினுடைய. இயேசுவோட உபதேசம் யாருடையது? பிதாவுடையது. இவ்வளவு கன்ஃபர்மேஷன். அடுத்தது யோவான் ஐந்து பத்தொன்பது இருபது. எல்லாமே யோவான்ல இருக்கு. யோவான் ஐந்து பத்தொன்பது இருபது.
எங்க இருக்கு? அஞ்சு பத்தொன்பது இருபது. ஓகே, பத்தொன்பது. அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். அவைகளை அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அப்படியே செய்கிறார். இங்க ஆக்ஷன் எல்லாமே பேசுனது மட்டும் இல்ல, ஆக்ஷன். ஆமா, பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பா இருந்து தாம் செய்கிறவைகளை எல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் அவருக்கு காண்பிப்பார். காண்பிக்கிறத செஞ்சிருக்கிறார். ஸோ இது வசனத்துக்கு மேல கிரியை. ஓகே, யோவான் பதினேழு எட்டு. யோவான் பதினேழு எட்டு, நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். கிளியரா இருக்கா பிரதர்? வார்த்தை தம்பி வந்து வார்த்தை வார்த்தைக்கு பதில் கொடுக்குறாரு. அவருக்கு வார்த்தை இருந்தால் இதுதான் வார்த்தைன்னா இயேசுவோட வார்த்தைன்னா இதுதான். நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன், அவர்கள் அவைகளை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமாய் அறிந்து நீர் என்னை அனுப்பினீர் என்று விசுவாசிக்கிறார்கள். இப்போ இங்கேயும் நமக்கு வந்துருச்சு வந்துருச்சு. பதினாலாவது வசனம் என்ன போட்டிருக்கேன்? பதினாலு, யோவான் பதினேழு பதினாலு. நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன். இங்க வார்த்தைகள் அல்ல, நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன். நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல, ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது. அப்ப இயேசுவுடைய வார்த்தையை பின்பற்றினா உலகம் பகைக்கத்தான் செய்யணும், அதையும் போட்டு கொடுத்துட்டாரு. அப்போ இங்க இவ்வளோ வசனங்கள் இருக்குது, எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னா ஓகே. யோவான் எட்டு நாற்பதுல ஏதோ ஒன்று எழுதியிருக்கேன்னு நினைக்கிறேன். எட்டு இருபத்தாறு, எட்டு நாற்பதா பாருங்க. யோவான் எட்டு நாற்பது பார்த்துக்கலாம்.
ஆ, தேவனிடத்தில் கேட்டிருக்கிற சத்தியத்தை உங்களுக்கு சொன்ன மனுஷன்.
ஆ, யோவான் எட்டு நாற்பது, தேவனிடத்திலிருந்து கேட்ட சத்தியத்தை உங்களுக்கு சொன்ன மனுஷனாகி என்னை கொல்ல தேடுகிறீர்கள். தேவனிடத்திலிருந்து கேட்ட சத்தியத்தை. அப்ப சத்தியம் எங்க இருந்து வந்திருக்கு? பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து. இப்போ நீங்க பார்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு இவ்வளவு வசனம் போதுமா? அதாவது இயேசு வாய் திறந்து பேசின வசனங்கள், அவருடைய கிரியைகள் எல்லாம் அவர் என்ன சொன்னாரோ அதை இவர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன கிரியை பண்ணியிருக்காரோ அது இங்க பண்ணியிருக்காரு. இயேசுவோட கிரியைகள் அங்க அங்க அவர் பண்ண இங்க பண்ணியிருக்கிறார். சிங்க்ரனைஸ்ட் சிங்க்ரனைஸ்ட் அவர் என்ன பேசியிருக்கிறாரோ அதை இங்க பேசியிருக்கிறாரு. ஸோ அப்போ இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இதுல அப்ப இயேசு பேசினது அவ்வளவுமே யாருடைய வார்த்தைகள்? தேவனுடைய வார்த்தைகள். பிதாவுக்கு இன்னொரு பேர் என்ன? தேவனுடைய வார்த்தைகள். ஆமாம் சொல்றாரு யோவான் எட்டு நாற்பத்தி ஏழு. இது சொல்லி அடிஷ்னலா ஒன்று சொல்லிட்டு நான் பழைய ஏற்பாட்டிலிருந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். யோவான் எட்டு நாற்பத்தி ஏழுல சொல்றாரு, தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான், நீங்கள் தேவனால் உண்டாயிராதபடியினால் செவி கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்றார். அப்படின்னா நம்ம யோவான் எட்டு நாற்பத்தி ஏழு, தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு. அப்ப தேவனுடைய வசனங்கள்னா என்னது? இப்போ இப்ப தேவனுடைய word of God, word of God அப்படின்னு வந்திருக்குன்னா, புதிய ஏற்பாட்டுல வந்திருக்குன்னா, வேர்ட் ஆஃப் காட் இங்கிலீஷ்ல வந்திருக்குன்னா, தேவனுடைய வசனம் வந்திருக்குன்னா, இயேசு வாய் திறந்து பேசின வசனத்துக்கு பேர் மட்டும் தான் தேவனுடைய வசனம். இது சொல்றாரு. இதுக்கு நீ கீழ்ப்படியலையா, நீ பேய் மகனே சொல்லிட்டார். இப்ப பாருங்க, இத இவர் சொல்லிட்டாரு. யோவான் எட்டாவது அதிகாரம் நாற்பதுல படிச்சோம். நாற்பது, ஆமா. ஏ தேவனிடத்தில் கேட்டிருக்கிற சத்தியத்தை உங்களுக்கு சொன்ன மனுஷனாகிய என்னை கொல்ல தேடுகிறீர்கள், ஆபிரகாம் இப்படி செய்யவில்லையே, நீங்கள் உங்கள் பிதாவின் கிரியைகளை செய்கிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், நாங்கள் வேசித்தனத்தால் பிறந்தவர்கள், ஒரே பிதா எங்களுக்கு உண்டு, அவர் தேவன் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, தேவன் உங்கள் பிதாவா இருந்தால் என்னிடத்தில் அன்பாயிருப்பீர்கள், ஏனெனில் நான் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறேன், நான் சுயமாய் வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார். என் வசனத்தை நீங்கள் ஏன் அறியாமல் இருக்கிறீர்கள்? என் உபதேசத்தை கேட்க மனதில்லா மனதில்லாதிருக்கிறதுனால் அல்லவா? நல்லா கவனமா பாருங்க. இன்னைக்கு சபைன்னு சொல்லப்படுறதெல்லாம் அதை வயலேட் பண்றாங்க. இதுக்கு அடுத்த வசனத்துல சொல்றாரு, பேய்னே சொல்லிட்டார். இயேசுவோட வசனத்துக்கு கீழ்ப்படியாதவ பேய்ன்னு சொல்லிட்டாரு. இப்ப பாருங்க, மறுபடியும் படிக்கிறேன். யோவான் எட்டு நாற்பத்தி மூணு, என் வசனத்தை, இங்க வந்து எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. அதாவது எனக்கு பின்னால வரப்போற பரிசுத்தாவியான கிடையாது, எனக்கு முன்னால இருக்கிற பழைய ஏற்பாடு வசனமும் கிடையாது. அதுக்கு பேரு ஆஹ் வார்த்தை, என்ன வார்த்தை? ஆஹ் வேத வேத வாக்கியம். பழைய ஏற்பாட்டுக்கு பேர் வேத வாக்கியம். வேத வாக்கியமும் கிடையாது, பரிசுத்தாவியானவர் கொடுக்கறது இல்ல. இது வசனம் சொல்றேன் பாருங்க. என் வசனத்தை நீங்கள் ஏன் அறியாமல் இருக்கிறீர்கள்? இந்த கேள்வி இன்னைக்கு கிறிஸ்தவர்கள்ட்ட கேட்க, அப்படியே கேட்கலாம். ஆமா, ஏன்னா மத்தேயு மாற்கு லூக்காவின்னு உங்களுக்கு தெரியாது. இந்த குழந்தைகள்லாம் சொல்லிச்சு, இதில் உலகத்தில் உள்ள அவ்வளோருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். சர்ச்சில் இயேசுவோட வார்த்தை தெரியாது, ஆனால் தாவீது கோலியாத்தை தெரியும், ஏசாயா எரேமியா தெரியும், பழைய ஏற்பாட்டு வாக்குத்தத்த வசனங்கள் தெரியும், பழைய ஏற்பாட்டு யூதர் கதைகள் அவ்வளவும் தெரியும். ஒன்னே ஒன்று தெரியாது, இயேசுவை பற்றி இயேசுவோட வசனம் மத்தேயு மாற்கு லூக்கா யோவான் தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. இதே வசனம், என் வசனத்தை நீங்கள் ஏன் அறியாமல் இருக்கிறீர்கள், என் உபதேசத்தை கேட்க மனதில்லாது இருக்கிறதுனால் அல்லவா? அப்படியே இன்னைக்குள்ள கட்டட சபைக்கு இது பொருந்தும் சொல்லிட்டு அடுத்து சொல்லிட்டாரு, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சையின்படி இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை கொலைபாதகனா இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியினால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடினால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். சொல்லிட்டாரு. இயேசுவோட வசனத்தை யாரு அறியாம இருக்கிறாங்களோ கிறிஸ்தவர்கள், மற்றவங்க இல்ல, கிறிஸ்தவர்கள், ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் மத்தேயு மார்க் லூக்காவின் வசனங்களை அறியாமல் இருக்காங்கன்னா ஒரே வார்த்தையில போட்டார், என் வசனத்துக்கு நீங்க கீழ்ப்படிய மனதில்லாது இருக்கிறீர்கள்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள்னு சொல்லிட்டார். பேய் பிடிச்சவங்கன்ட்டாரு. அதுக்கு பிறகு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. நாற்பத்தி ஏழுல சொல்றாரு, தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களை, இயேசு தாம் வாய் திறந்து பேசின தேவனுடைய வசனம். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு இயேசு பேசுனது யாருடைய வசனம்?
தேவனுடைய பிதாவாகிய தேவனுடைய வசனம். அப்போ தேவனால் உண்டானவன் இயேசுவுடைய வசனத்துக்கு, வாய் திறந்து பேசின வசனத்துக்கு செவி கொடுப்பான். பேயினால் உண்டானவன், பிசாசினால் உண்டானவன் ஒரு கேட்டகரி உண்டாகுது. இது வெளியாளுக கிடையாது, உள்ள இருக்கவங்க, இயேசுவுடைய கிறிஸ்தவன் சொல்றவங்க. அன்னைக்கு யூதர்களுக்கு தான் சொன்னாரு, இது புறஜாதிக்கு சொல்லல, யூதர்களுக்கு தான் சொன்னாரு. இன்னைக்கு அப்படியே இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு இது அப்படியே அப்ளை ஆகுது. நாங்க கிறிஸ்தவர்கள்னு சொல்றாங்க, ஆனா அவங்களுக்கு என்ன தெரியல, இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன சொல்லி கொடுக்குறாங்க, எல்லா சர்ச்சில் சொல்றாங்க சங்கீத நீதிமொழிகள், அவ்வளவுதான். இயேசுவோட வசனம் கிடையாது. இவர் வசனம் ஒரே வார்த்தையில் கொடுத்துட்டாரு, பிசாசினால் உண்டானவர்கள். ஸோ இவர் எங்கேயுமே நீங்க கொரிந்தியர்ல எங்கேயாவது தெசலோனிக்கர்ல பவுல் சொல்லியிருக்கான், யூதா புத்தகத்துல இருக்குன்னா இதுக்கு ஒரிஜினல் வசனம் ஏசப்பா எங்க சொல்லியிருக்காருன்னு டக்குன்னு மத்தேயு மாற்கு லூக்காவன்னு போகணும். அப்ப கடைசியில நீங்க பார்த்தீங்கன்னா மத்தேயு மாற்கு லூக்கா தான் மெயின் பைபிள்னு வந்துடும். யோவான் பதினாலு இருபத்தாறு அதை தான் சொல்லுது. இயேசு வாய் திறந்து பேசுனது தான் மெயின் பைபிள். அதுல எதுவும் அவங்க அங்கீகாரம் இல்லைன்னா அதுக்கு அப்ப வேற எது பரிசுத்தாவியானவர் சொன்னார், யாராவது பிரசங்கம் பண்ணாங்கன்னா பொய் பொய். ரைட்டா சார்? உங்களுக்கு இது புரியுதா சார்? இது ஏன்னா அவர் அவர் வார்த்தையை கான்ட்ரடிக்ட் பண்ண மாட்டார். ஃபேமாக நம்ம அதை நம்பணும். இயேசு வந்து அவர் சொல்றார், லூக்கா இருபத்தொன்று முப்பத்தி மூணு, வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வாயிலிருந்து வந்த வசனம் ஒளிஞ்சு போகாதுன்ட்டாரு. அப்போது இதெல்லாம் ஃபேம். இது இயேசு மேலே நம்ம ஃபேமாக இருக்கிறோம், அன்பாக இருக்கிறோம், அவருடைய ஊழியக்காரங்கன்னா இயேசுவோட வசனத்தை கொஸ்டின் பண்ணவே மாட்டோம். யோவான் பதினாலு இருபத்தாறை நான் கொஸ்டின் பண்ணணும்னு ஒரு ஒரு அது வந்த உடனே, அந்த ரெவலேஷன் வந்த உடனே அதை கொஸ்டின் பண்ணணுங்கிற கேள்வியே கிடையாது. ஏன்னா that is final, that is his word. என் ஆவியானவர் நினைப்பூட்டுவார். அப்போ வரப்போகிற காரியங்கள்லாம் சொல்லுவார். But still that is them coming under reminder. That அகபுங்கிறவன் சொல்லுவான், வருதுப்பா பஞ்சம், பஞ்சம் வந்தது, பஞ்சம் வந்தது, அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ப்ராஃபஸி, கிஃப்ட் ஆஃப் ப்ராஃபஸி அதெல்லாம் இருக்குது. Because is a prophet. இயேசு வந்து மிகப்பெரிய தீர்க்க, அவர் தீர்க்கதரிசிகளுக்கு தேவன். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு ஆறு, வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு ஆறு, இருபத்தி ரெண்டு பதினாறு அவர் சொல்றாரு, தீர்க்கதரிசிகளின் தேவன் அவர். அப்போ அவர் அவர் பிள்ளை இருந்தால் அதை பாருங்க. பின்பு வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு ஆறு, பின்பு அவர் என்னை நோக்கி, இந்த வசனங்கள் உண்மையும் சத்தியமானவைகள், சீக்கிரமாக சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு பரிசுத்த தீர்க்கதரிசிகளின் கர்த்தராகிய தேவனானவர் தம்முடைய தூதனை அனுப்பினார். இயேசு தன்னை பத்தி விளக்குறாரு. ஒரு தேவன்கிறாரு, இவங்க தேவன் ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்க. பாருங்க, அவர் சொல்றாரு, பரிசுத்த தீர்க்கதரிசிகளின் கர்த்தராகிய தேவனானவர். இவர் யாருன்னு இவர் யாருன்னு எங்க கொடுக்குறாரு? அடுத்தது பதினாறாவது வசனத்துல கொடுக்குறாரு. பதினாறாவது வசனத்துல நான் தான்பா அந்த தேவன்கிறார்.
பதினாறு, வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினாறு. சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான், இயேசு கிறிஸ்துலாம் சொல்லல, இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். இங்க தூதனை யார் அனுப்பியிருக்கா? பரிசுத்த தேவன், பரிசுத்த தீர்க்கதரிசிகளின் தேவன். இங்க சொல்றாரு, ஏப்பா நான் தான் அந்த தேவன். ஸோ இயேசு வந்து பரிசுத்த தீர்க்கதரிசிகளுக்கு தேவன் இவர் தான். அப்போ அவர் உங்களுக்குள்ள இருக்கிறாருன்னா அவர் ஏன் எதிர்காலத்தை பத்தி பேச மாட்டாரு? அவர் ஏன் எதிர்காலத்தை பத்தி பேச மாட்டாரு? ஆனா எதிர்காலத்தை பத்தி பேசுறது அப்படின்னா அது புதுசு அப்படின்னு சொல்லலாமா? அது புதுசா இல்லைன்னா வரப்போற நிகழ்வா? வரப்போற நிகழ்வு வேதமா இருக்க முடியுமா? வரப்போற நிகழ்வு நமக்கு கொடுக்கப்படுற கட்டளையா இருக்க முடியுமா? யாராவது ஒரு புதிய கட்டளைய, இயேசு கொடுக்காத கட்டளைய கொடுக்க முடியுமா? ஆவியானவர் கொடுப்பாரா? இந்த வசனத்தின் மீது கொடுக்க மாட்டார். இயேசுவோட கட்டளைகளுக்குள்ள ஒர்க் பண்ணுவார், ஒர்க் பண்ணுவாரு. ஆனா ஃபியூச்சர் சொல்லி கொடுப்பாரு. Because he is the God of the prophets, holy prophet. நமக்குள்ள அவர் இருக்காரு. அது சொல்றார் வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்றாரு. கடைசியில தூதன் சொல்றான், தூதன் சொல்றான், இயேசுவை பற்றிய சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியா இருக்கிறது. அப்படின்னா மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான்ல இயேசுவோட வசனத்தை, அந்த வசனத்தை எடுத்து பிரசங்கம் பண்றவன் தீர்க்க தரிசனமே இருக்குது. யார் சொல்லியிருக்கா? தூதன் சொல்லியிருக்கான். தூதன் வச்சு சொல்லியிருக்கிறார். இயேசுவை பற்றிய சாட்சி அப்படின்னா இயேசுவை பற்றி பிரசங்கம் பண்றவன் கர்த்தர் ஆண்டவர் கிடையாது. பழைய ஏற்பாட்டு பிரசங்கம் பண்றவன் தீர்க்கதரிசியே கிடையாது. இயேசுவை பற்றிய சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாய் இருக்கிறது. இன்னைக்கு எல்லாம் எடுத்த பழைய ஏற்பாடு வசனத்தை தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. அவ்வளவும் இந்த வசனத்தின்படி கள்ள தீர்க்கதரிசிகள், அவ்வளவு கள்ள தீர்க்கதரிசிகள். ஆமா, நீங்க ஓகே சார், ஓகே பிரதர். இப்போ ரெண்டாவது கேள்வி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட்டா? இப்போ நீங்க அடுத்த ஓவர் டு you brother.